அடியார்களே, எங்களது பேத்தியும் எங்களது இளைய மகன் ராஜலிங்கம் மோனிகா தம்பதியரின் இளைய மகள் நிவாஷினிக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அவர் 16 செல்வங்கள் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எங்கள் குலதெய்வ முனீஸ்வரனையும் அண்ணாமலையார் உண்ணாமலையம்மனையும் அனைத்து தெய்வங்களையும் வணங்கி பிரார்த்தனை செய்து வாழ்த்துகின்றேன். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணில் நல்ல தூரும் கழுமலர் வளர்நகர் பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து பொங்கும் பெரும் சென்னல் ஊடுகையல் உகல பொங்கும் வலை போதில் ஒரு வண்டுகண் படுப்ப தேங்காதே பொக்கியிருந்து தீர்த்த மலை பற்றி வாங்க குடல் நிறைக்கு வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து. அடியார்களே, அனைத்து அடியார்களும் எங்களது பேத்தி நிவாசினிக்கு மனதார வாழ்த்துங்கள். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம், திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.